வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகத்தில் ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம். இதில் எல்லாமே நல்ல கிரகம் தான், எல்லாருமே நல்ல ராசி தான், எல்லாமே நல்ல நட்சத்திரம் தான். இதில் இது தோஷம் உள்ள நட்சத்திரம், இது தோஷம் இல்லாத நட்சத்திரம், இதில் பிறந்தாதான் யோகம், இதில் பிறந்தால் அவயோகம் அப்படின்றதும் இல்லவே இல்லை. நாம் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம் அதுக்கு ஏற்றாபோல் கிரக நிலைகள், அது லக்கணத்திற்கும் சரி ராசிக்கும் சரி நல்ல நிலையில் வந்து நடைமுறை நல்ல தசாபுத்தி வந்தால் எல்லாமே பாக்கியசாலிகள் தான். சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் பார்க்கலான்னு இருக்கோம். அவங்க கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட பொண்ணுக்கு திருமண வரன் பார்க்க தான் என்கிட்ட க கன்சல்ட் பண்ணாங்களே, அந்த ஜாதகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். அவங்களோட பர்மிஷன் கேட்டு தான் இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்துக்கு லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் சனி, நாலாம் இடத்தில் சந்திரன் குரு, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், ஆறாம் இடத்தில் சூரியன் புதன், ஏழில் தனித்த சுக்கிரன், எட்டில் கேது. அட் பிரசன்ட் இந்த பெண்ணுக்கு நடைமுறையில் சுக்கிர திசையில் சூரிய புத்தி ஓடிட்டு இருக்கு. இவங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம்னா, திருமண வரன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், எப்படிப்பட்ட வரன் அமையும், கலஸ்தர காரகன் கலஸ்தர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் தனித்து அமர்ந்து நிற்கிறார். இது சில பேர் தோஷம்னு சொல்கிறாங்க. உங்கள் வீடியோவையும் பார்த்தோம், அதில் நீங்களும் இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்க. சரி, நான் பொதுவாகவே ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது சிறப்பா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இந்த மேஷ லக்கணக்காரருக்காக சொல்ல வரல. பன்னெண்டு லக்கணத்தில் எந்த லக்கணத்திலும் செவ்வாய் சுக்கிரன் ஏழில் அமர்ந்து அமர்வதுன்றது சிறப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஏழில் சுக்கிரன் அமரும் பொழுது கலஸ்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது யார்? அந்த கலஸ்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனின் உயிர் காரகத்துவம் எதுனா வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியதான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது அந்த உயிர் காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் யார் அப்படின்னா கலஸ்திர காரகன் தான். ஸோ அந்த கலஸ்திர காரகன் கலஸ்திர ஸ்தானத்தில் அமரும் பொழுது அது காரகோ பாவனாஸ்தி என்றும் விதி அடிப்படையில் அந்த கிரகம் அமர்ந்து நிற்கும். அதாவது என்னன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. அவ்வாறு இருக்கும்போது அந்த காரகத்துவம் படைத்த கிரகம் அதே ஸ்தானத்தில் அமரும்போது அந்த அந்த ஸ்தான பலத்தை வலிமை இழக்கச் செய்யும். இதுதான் இதோட பொருள். ஸோ ஏழாம் இடம்ன்றது கலஸ்தர ஸ்தானம். அந்த கலஸ்தர ஸ்தானத்தில் கலஸ்தர காரகம் சொல்ற சுக்கிரன் அமரும் பொழுது நிச்சயமாக அந்த தோஷத்தை கொடுத்தே தீரும்.
சரிங்களா? சில பேருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கும். அதுக்கான காரணம் ஏழு கூடிய அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆனால் இதில் விதிவிலக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்கணக்காரர்களுக்கும் விருச்சக லக்கணக்காரர்களுக்கும் இது வந்து விதிவிலக்காக வந்து நிற்கும். என்ன காரணம் அப்படின்னா ஏழு கூடிய அதிபதி அந்த இடத்துல அவர் வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய சூழ்நிலை. இப்போ மேஷ லக்கணம்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன், அந்த நேரத்தில் காரகோ பாவனாஸ்தி விதி வேலை செய்யவே செய்யாது. ஏன்னா அவர் வீட்டில் அவர் ஆட்சி பெற்று அவர் வீட்டில் அவர் தானே இருக்கார். ஸோ அதை கெடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த விருச்சக லக்கணக்காரர்களுக்கும் மேஷ லக்கணக்காரர்களுக்கும் உள்ள ஒரு பெரிய ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தி விதி வேலை செய்யாது ஏழில் சுக்கிரன் அமர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது. ஆனால் அந்த சுக்கிரன் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறுவார். ஏன்னா ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம், ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணம்னு சொல்லுவோம். அப்படி ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் ஏழு கூடிய கேந்திராதிபதி அதே கேந்திரத்தில் அமர்ந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறுவார். இதுதான் இந்த இடத்துல விஷயம். ஆக்சுவலி இந்த சுக்கிரன் எல்லாமே என்ன நினைப்போம், அந்த மேச லக்கணத்துக்கும் விருச்ச லக்கணத்துக்கும் ஏழில் அமரும் பொழுது ஆ இவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கனால எந்த தோஷமும் கிடையாது, காரகோ பாவனாஸ்தி விதி தோஷம் வேணா இல்லைன்னு சொல்லலாமே தவிர்த்து, பட் கேந்திர ஆதிபத்திய தோஷம் அந்த இடத்துல வலுத்து கெடுக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அப்படி இருக்கு அப்படி இருக்கும்போது இந்த மேச லக்கணத்துக்கு ஏழில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் பொழுது நடைமுறையில் சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ ஃபஸ்ட்டு வருதான்னு தான் பார்க்கணும். சுக்கிர புத்தி திருமணமான திருமணமான சிறிது காலத்திலே வருகிறதா இல்லையான்றதை பார்க்கணும். பட் இந்த பெண்ணுக்கு இப்போ நடைமுறையில் சுக்கிர திசையே ஓடுது. அப்போ சுக்கிர புத்தியாவது முடிஞ்சிருக்கான்னு பார்க்கணும். சுக்கிர புத்தி முடிஞ்சிருச்சு. சரி, அப்போ சுக்கிர புத்தி தான் முடிஞ்சிருச்சு, அப்போ எந்த வித தோஷமும் கிடையாது, அப்போ தோஷம்லாம் சரியாயிருமே, அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சிறப்பாக தானே இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். பட் இதில் ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஜாதகம் இல்லை எந்த ஒரு ஜாதகமே நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம்னா, ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் வந்து மைனஸில் நிற்கிறாங்க, இல்லை ஏழாம் இடத்துல சுக்கிரன்டா அந்த சுக்கிர திசை வந்தால் தான் பிரச்சனை கொடுக்கும், இல்லை சுக்கிர புத்தி வந்தால் தான் பிரச்சனை இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் வரலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்க நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. அது என்னமோ ஓகே தான், ஏழில் சுக்கிரனுமோ சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ வரக்கூடாது. இருந்தாலும் நடக்கக்கூடிய தசா புத்தி குடும்பஸ்தானத்துக்கோ கலஸ்திரஸ்தானத்துக்கோ நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நடக்கக்கூடிய தசா புத்தி நன்மை இருந்துச்சுன்னா அப்போ அதுவும் மைனஸ் பாயிண்ட்ல இருக்குது அப்படின்னா அப்போ அடித்தளமாக ஏழாம் இடம் சரியில்லைன்ற காலகட்டத்து காலகட்டத்தின் அடிப்படையில் நிச்சயமாக பிரிவினையை கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஜாதகத்துக்கு மேசலகனுக்கு ஏழில் தனித்த சுக்கிரனை வந்து நடைமுறை சுக்கிர திசையில் சூரிய புத்தி ஓடி இருக்கு. இவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னா, இந்த இடத்துல சுக்கிரன் ஏழில் அமர்ந்து அந்த சுக்கிரன் ஆகிய நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு, விசாக நட்சத்திரத்தில் இருப்பார். அந்த குரு உச்சம் சிறப்பான ஒரு விஷயம் தான், இல்லைன்னு இந்த இடத்துல மறுக்கலை. ஆனால் அந்த சுக்கு அந்த குரு அம்சத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவோட கூடப்பட்ட நிலையில் இருப்பார். இது மைனஸ். ஏழு கூடிய அதிபதியோ ஆல்ரெடி கேந்திராதிபதி தோஷம் பெற்று தான் நிற்கிறார். அவர் வாங்கிய நட்சத்திராதிபதியோ அம்ச கட்டத்தில் நீ ராகு கேதுவோட பிடியில் நிற்கிறார். ஸோ நிச்சயமாக இது வந்து கலஸ்தர தோஷத்தை கொடுக்கக்கூடிய அம்சம்தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரிங்களா? சரி, ஆனால் பொதுவாக பார்க்கணும் அப்படின்னா இந்த ஜாதகம் உண்மையான ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான ஜாதகம் தான். ஏன்னா லக்கணாதிப லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் அதி ஐந்தாம் திரிகோணத்தில் அமர்ந்து ராசிநாதன் ராசியிலே அமர்ந்து ஆட்சி பெற்று அதனோட குரு கூடப்பட்டு லக்னத்துக்கும் பாக்கியாதிபதி ராசிக்கும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது, குரு சந்திர யோகமாக நிறைந்து நிற்பது, ஆறாம் இடத்தில் ஆரோன் மறைந்து அவர் ஆட்சி உச்சம் பெற்று நிறைந்து நிற்பது, லக்னத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி மூன்றில் கெட்டு இருப்பது, இது எல்லாமே யோகமான ஒரு அமைப்பு தான். லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஜாதகக்காருக்கு அந்த ஜாதகிக்கு இந்த பெண்ணுக்கு நல்ல யோகமான ஒரு வாழ்க்கை அமையும். காசு பணத்துக்கோ சாப்பாட்டுக்கோ துணிமணிக்கோ இருக்க இடத்துக்கோ எந்த குறையும் வராது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் திருமண வாழ்க்கை சிறப்பிக்குமா அப்படின்னு பார்ப்போம். அப்போ எஸ்பெஷலி ஏழாம் இடம் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இப்போ இந்த ஏழாம் இடத்த அதிபதி ஏழிலே ஆட்சி பெற்று கேந்திராதிபதி தோஷம் பெற்று கெட்டு அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி குரு உச்சம் பெற்ற நிலையில் ராசி கட்டத்தில் இருந்தாலும் அம்ச கட்டத்தில் கேதுவோடம் பின்னப்பட்டு இருப்பதனால் நிச்சயமாக இவங்களுக்கு திருமண தாரதோஷம்ன்றது உண்டு. சரி, இப்போ அவங்க அடுத்த கேட்ட கேள்வி, சரி ஓகே இப்படி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு என்ன பண்ணலாம் மீன்ஸ் இதுக்கான என்னையை பொறுத்த வரைக்கும் இதுக்கான விடை என்ன அப்படின்னா காலமே பரிகாரம். அந்த ஒரு அளவுக்கு காலகட்டத்தை கடந்த பிறகு இதுக்கான சரியான காலகட்டம் வரும்போது திருமணம் செய்தால் அந்த பிரிவினை தோஷத்தை தடுக்கலாம். பிரச்சனைன்றது எல்லா வீட்லேயும் வரத்தான் செய்யும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பிரச்சனைன்றது எந்த அளவுக்கு போகும், ஒரு சின்ன ஒரு கைக்குள்ளே இருக்குமா, இல்லை தலைக்கு மீறி போகுமா, நாலு செவுத்துக்குள்ளே இருக்குமா, இல்லை நடுரோட்டுக்கு வருமா? ஸோ அதுதான் கான்செப்டான ஒரு விஷயம். ஸோ அப்போ அடி அது அதன் அடிப்படையில் இப்போ நடைமுறையில் சுக்கிர திசையில் சூரிய புத்தி ஒன்று, ரெண்டாவது அதே அடுத்து வர்றது சந்திர புத்தி. சந்திர புத்தி நாளில் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனும் குருவும் அமர்ந்தது அப்படின்றது சிறப்பு கிடையாது. மேலோட்டமாக லக்கணத்துக்கு சிறப்பு தான் நம்ம. ஆனால் இந்த இடத்துக்கு இவரோட வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்குன்னு பேச போகிறது இல்லை, சாரி வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல போகிறது இல்லை. திருமண வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். ஸோ திருமண வாழ்க்கை எப்போ பண்ணால் சிறப்பளிக்கும்? அப்போ சுக்கிர திசையில் சந்திர புத்தி பண்ணலாமா? சந்திரன் ஆட்சியாக இருக்காரே, குருவோட கூடியிருக்காரு, குருச்சந்திர யோகத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பட் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு மைனஸான பிளேஸில் ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதியோட குருவோட கூடினால குரு தசையில் சந்திர புத்தியில் சிறப்பு அளிக்காது. அடுத்து வர்றது செவ்வாய் புத்தி. குரு தசையில் செவ்வாய், சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி அப்படின்றது லக்கணத்திற்கு லக்கணாதிபதியாக வந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியாக வருவார். அவர் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தது சிறப்பு. ஆனால் செவ்வாய்க்கு கொடுக்கக்கூடிய யோக கோள்கள் அப்படின்றது சாதகமாக இல்லை. அதாவது செவ்வாய்க்கு யோக கோள் சொல்லக்கூடிய குரு, சந்திரன், சூரியன் யாருமே துணை கொண்டு நிற்கலை. இதுதான் சுக்கிரனுக்கு லாபமனையில் செவ்வாய் அமர்ந்தது ஒரு வகையில் சிறப்புன்னு இந்த இடத்துல சொன்னாலும் அடுத்து வர்றது என்னமோ ராகு புத்தி தான். ராகு எந்த நிற்கிறார்? லக்கணத்து ரெண்டாம் இடத்துல நீசம் பெற்ற நிலையில். ராகு வீடு கொடுத்த அதிபதி யார்? சுக்கிரன் தான். சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுக்கு ஆறாம் இடத்துல, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல, ரெண்டு ஆங்கிளையும் கெட்டு தான் கிடக்கிறார். ராகுக்கு சுக்கிர திசையில ராகு புத்தி, சஷ்டாங்க தசை புத்தி நிச்சயமா குடும்ப குடும்பத்துல கை வச்சே ஆகும். அப்போ நிச்சயமா அப்போ செவ்வாய் புத்தி முடியணும், ராகு புத்தி முடியணும். அடுத்தது குரு புத்தி. சரி, குரு புத்தியில பண்ணலாமா? குரு தான் உச்சமா இருக்காரு, பாக்கியாதிபதி நட்சத்திர பாக்கியாதிபதியா இருக்காரு அப்படின்னா கடக ராசியாகவும் அமரப்பெற்றிருக்கிறார் அப்படின்னு நம்ம குரு சந்திர யோகத்தில் இருக்காரு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். ஆனால் குரு சுக்கிர தசையில குரு புத்தி, நான் ஃபர்ஸ்டே சொன்ன அதே பாயிண்ட் தான். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ரெண்டாம் இடத்தையே ஆறு கூடிய அதிபதியோட தசா புத்தி தான், ரெண்டாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதியோட புத்தி தான் நடக்கும். லக்கணத்துக்கு வேணா ஒரு பாக்கியாதிபதினு சொல்லலாம். ஆனால் ஆல்ரெடி திருமண கலஸ்தரஸ்தானம் வீக்காக இருக்கிறனால குடும்பஸ்தான அமைப்பையும் ஏழு கூடிய கலஸ்தரங்களும் ரொம்ப டீப்பாக பார்த்து பண்ண வேண்டிய ஜாதகம். அப்போ சுக்கிர தசையில குரு புத்தியும் சிறப்பளிக்காது. சுக்கிர தசை சனி புத்தியில தான் இவருக்கு ஒரு நல்ல வரன் வரக்கூடிய அம்சமே ஏற்படும். அப்பொழுது திருமணம் பண்ணாதான் பிரச்சனைன்றது பெரிய லெவலில் இருக்காது. சண்டை சச்சரவு வந்தாலும் சமாளித்து போகக்கூடிய சூழ்நிலை சுக்கிர தசை சனி புத்தி தான் கொடுக்கும். ஏன் சுக்கிர தசை சனி புத்தி கொடுக்கும்? சனி பாதகாதிபதி ஆச்சே, அவர் எப்படி கொடுப்பார் அப்படின்ற இந்த இடத்துல டவுட் வரலாம். உண்மைதான். லக்கணத்துக்கு பத் பத்துக்குடிய ஜீவனாதிபதி பாதகாதிபதி லாபாதிபதி வரக்கூடிய சனி பகவான் இந்த லக்கணம் மூன்றாம் இடத்தில் மறைந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கெட்டவர் மேலும் கெட்டு அதுக்கு வீடு கொடுத்த ஆட்சி உச்சம் பெற்று சனி புத்தி சுக்கிர தசையில சனி புத்தி, சுக்கிரனும் சரி சனியும் சரி யோக கிரகங்கள்லாம் லக்கணப்படி ஏழில் சுக்கிரன் வந்து சுக்கிரனுக்கு திரிகோணத்துல அந்த சனி பகவான் அமர்ந்ததுன்றது யோகம். அது மட்டும் இல்லாம சனி புத்தி சனி புத்தி சனி நின்ன இடத்துக்கு கலஸ்திரஸ்தானம்ன்றது லக்கணத்து ஏழாம் அதிபதி கல சனி நின்ன இடத்துக்கு திரிகோணத்துல நிற்பார். அதாவது சனிக்கு அஞ்சுல ஐந்து அதே அதோடு அதனோட கூடப்பட்ட சுக்கிரன். ஸோ நிச்சயமாக சனி புத்தியில் இவருக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் போகஸ்தானத்திலும் அவர் அமர்ந்திருக்கார். பதினொன்று கூடிய அதிபதி த பதினொன்று கூடிய அதிபதியாக வரக்கூடிய அவர் மூன்றாம் இடம் போகஸ்தானத்தில் அமர்ந்து அதற்கு திரிகோணத்தில் ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடமும் இருப்பதனால சுக்கிர தசையில் சனி புத்தி நிச்சயமாக இவருக்கு திருமண வாய்ப்புன்றது இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை சிறப்பளிக்கும். ஏன் அந்த திருமண வாழ்க்கை மட்டும் சிறப்பளிக்கும் அப்படின்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபமனைக்கு ஒன்பது பத்துன்னு சொல்லக்கூடிய யோகாதிபதி தான் இந்த சனி. சுக்கிரனுக்கு மறையாமல் நிற்பதனால் ஸோ அந்த சனி புத்தியில் திருமணம் பண்ணால் ஓரளவுக்கு நிச்சயமாக நல்லாயிருக்கும். அடுத்து வர்றது புதன் புத்தி. புதன் வந்து லக்கணத்துக்கு ஆறில் நிற்கிறார் சார், சுக்கிரனுக்கு பன்னெண்டில் மறைஞ்சு நிற்கிறார் சார் அப்படின்னாலும் அவர் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் தான் நிற்கிறார். சுக்கிரனுக்கு பாண்டியில் மறைந்து இருந்தாலும் இரண்டு இருந்தாலும் ஆட்சி பெற்று ஸ்தானபல ரீதியாக வலிமை பெற்றிருந்தால் பெரிய லெவலில் ஒன்றும் கெடுபலங்கள்லாம் ஒன்றும் வந்துடாது. ஸோ அடுத்தடுத்து வர தசா புத்தி அப்படின்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இதுதான் விஷயம். ஸோ அப்போ இந்த ஜாதகர்கள் சுக்கிர திசையில் சனி புத்தியில் திருமணம் பண்ணால் ஓரளவுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பிக்கும். ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா இப்போ சுக்கிர தசை சனி புத்தி வர்றதுக்கு ரொம்ப காலகட்டம் இருக்குது. இதை நம்ம அவங்க பேரண்ட்ஸ் ஆனால் இதை தான் நம்ம ப்ரெடிக்ஷனாக சொன்னது. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குங்க. ஆனால் இந்த ஜாதகம் டீப்பாக பார்த்து பண்ணணும். ஆனால் சுக்கிர திசையில் சனி புத்தியில் திருமணம் பண்ணால் ஓரளவுக்கு சிற திருமண வாழ்க்கை சிறப்பிக்கும். அப்பயும் பொருத்தம் பார்க்க வேணாமா அப்படின்னா அப்பயும் கொஞ்சம் பொருத்தம் பார்த்து தான் பண்ணணும். இருந்தாலும் அந்த டைமில் அப்படின்றது நமக்கு ஏற்றார் போல் வரன் வரக்கூடிய அம்சமாக இருக்கும். அதற்கு முன்னாடி பண்ணால் என்ன சார் ஆகும்? நிச்சயமாக குரு குரு புத்தி முடிகிற வரைக்கும் பிரச்சனைன்றது தலைவிரிச்சு தான் ஆடும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இது நம்ம சொன்ன ப்ரெடிக்ஷன். இதுக்கு நம்ம அவங்களுக்கு இதை வழி காட்டியிருக்கோம். அந்த வழியில் நடக்கிறது நடக்காமல் போகிறதுன்றது அவங்களோட விதி பயன். ஏன்னா இந்த ஜாதகத்தை அடுத்தடுத்து வர தசாபுத்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வள வலிமை பெற்ற கிரகத்தோட தசாபுத்தி தான் எல்லாமே வரும். அடுத்து வர்றது சந்திரனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், எல்லாமே ஆட்சி உச்சம் பெறக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தி தான். ஸோ அதனால் அவங்க திருமண அமைப்புன்றது அந்த இடத்துல வரக்கூடிய அம்சமும் இருக்குது. இருந்தாலும் அந்த டைமில் திருமணம் நடந்தால் நிச்சயமாக பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுங்கள். அந்த லேட் மேரேஜ் எப்போ பண்ணால் சிறப்பளிக்கும்னா இந்த சுக்கிர திசையில் சனி புத்தியில் பண்ணால் சிறப்பளிக்கும் அப்படின்றத சொல்லி அமைச்சிருக்கோம். ஒரு ஜோதிடம் என்பது அந்த வெளிச்சத்தை காட்டுவதான் முடியுமே தவிர, வழி காட்ட முடியுமே தவிர, அந்த வழியில் நடப்பதும் நடக்காமல் போகிறோம் அவங்களோட விதி பயன்தான். இது வந்து நம்ம சொன்ன ப்ரெடிக்ஷன் தான். பட் இது அடிப்படையில் அவங்க செயல்படுவாங்களா படமாட்டாங்கன்றது அவங்களோட விதி பயன்தான். ஏன்னா இப்போ நான் சொன்னனால தான் அவங்க வாழ்க்கை உயர்ந்துருமா, இல்லை நான் சொல்லலைன்னா அவங்க வாழ்க்கை தாழ்ந்துருமா அப்படின்னா அப்படி நிச்சயமாக கிடையாது. யாரோட வாழ்க்கையும் யாரும் உயர்த்துவதும் இல்லை, தாழ்த்துவதும் இல்லை. எல்லாம் உயர்த்துவதும் சரி தாழ்த்துவதும் சரி எல்லாமே திறந்தலை தவிர எந்த மனிதர் மனிதர்களும் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வழியை காட்டியிருக்கோம். அந்த வழியில் நடப்பதும் நடக்காமல் போகிறதும் அவங்களோட விதி பயன்தான். சரிங்களா? ஸோ ஒரு ஜாதகத்தில் பொதுவாகவே ஏழில் சுக்கிரன் இருப்பதுன்றது சிறப்பில்லாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் நடைமுறை தசாபுத்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வரக்கூடிய தசாபுத்தி ஓரளவுக்கு நல்ல நல்ல அமைப்பில் இருக்குது, நல்ல ஒரு யோகா அமைப்பில் இருந்தால் வேணால் சமாளிக்குமே தவிர இல்லைன்னா அது நிச்சயமாக பிரச்சனையில் தான் எடுத்துகிட்டு வந்து விடுமே. இதில் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா ஏழாம் அதிபதி தசாபுத்தி வந்தால் தான் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்றது. ஏழாம் அதிபதி தசாபுத்தி வரல, வேற ஏதேனும் ஒரு தசாபுத்தி வந்தாலும் கூட அந்த தசாபுத்தி ஃபர்ஸ்ட் ஒரு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். சரிங்களா? ஸோ அதனால் பொதுவாக ஏழாம் அதிபதி தசாபுத்தி வருதோ வரலையோ அடித்தளமாக உங்கள் ஜாதகத்தோட கிரக அமைப்பு என்ன, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நடைமுறையில் உள்ள தசாபுத்தி, தசாபுத்தி நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கா அப்படின்றது. சரிங்களா? ஸோ உயர்வதும் சரி தாழ்வதும் சரி, ஏற்றமோ அல்லது இறக்கமோ, நன்மையோ அல்லது தீமையோ எல்லாமே நம் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகநிலை பொறுத்து தான் அமைகின்றது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.